நம்ம நண்பர்கள் இசைக்குழு பிரம்மாண்டமா தான் பண்ணுவாங்க. அதே மாதிரிதான் கேமரா கூட ஒண்ணு வைக்க கூடாதுன்னு சொல்லி சுத்தி சுத்தி வலிச்சு வலிச்சு வச்சிருக்கிறாங்க. எங்க எங்க புருஷனை காணோம். ஓகே,
தொடரும் பாடல் சிறப்பா ஒரு பாட்டு கொடுக்குறப்ப
சிறப்பா என்ன பாட்டு கொடுக்க போறோம்?
எல்லாரும் எதிர்பார்த்து வந்திருப்பாங்க, அந்த பாட்டை அவங்க கண்டிப்பா பாடுவாங்க அப்படின்னு.
ஆஹா,
அப்படி ஒரு பாட்டு கொடுத்துடலாமா? புஷ்பா திரைக்காக சாமி கொடுத்துடலாமா? ஓகே, சிறப்பு. அந்த வகையில ராஜலட்சுமி, நீங்க ஏதாவது சொல்லணுமா உங்க பங்குக்கு?
ஆமா, கண்டிப்பா சொல்லணும்.
சொல்லுங்க.
எனக்கு ஒரு ஆசை, இந்த ஒரே ஒரு பாட்டுக்கு மட்டும் நம்மளா ஆடி நம்மளா பாடி எங்க அண்ணன் அப்படியே படுத்துட்டு பெர்ஃபார்மன்ஸ் எல்லாம் சூப்பரா பண்ணிட்டு இருந்தாரு.
என்ன? சரி, பார்த்தனே பார்த்தனே.
பாத்தீங்கல்ல, இப்படிங்கிறாரு அப்படிங்கிறாரு, வேற லெவல் பண்ணிட்டு இருக்காரு.
ம் ம் ஆமா,
ஆனா இருந்தாலும் இந்த ஒரு பாட்டுக்கு மட்டும் நம்ம ஊர் பிள்ளைங்க ஒரு 10 பேர் வந்து நம்ம கூட பெர்ஃபார்மன்ஸ் பண்ணா நல்லா இருக்கும்.
அப்படியா? வருவாங்களா? எங்க யாரெல்லாம் வர்றாங்கன்னு பார்ப்போம்.
ரெடியா?
குழந்தைங்களை தானே கூப்பிடுறீங்க?
குழந்தைங்க தான். உடனே 35 வயசு குழந்தைங்களாம் கை தூக்கப்படாது.
ஆம்பளை பசங்க, பொம்பளை பிள்ளைங்க. ஆமா
நான் சொல்றது 5ஆம் வகுப்பு 6ஆம் வகுப்பு படித்து கொண்டிருக்கக்கூடிய சின்ன சின்ன குழந்தைங்க.
ஆமா, ஜாலியா நம்ம ஊர் திருவிழாவை கொண்டாடுற. வாடா வாடாம்மா வாடாம்மா, வந்துடுறா வந்துடுறா. உங்களுக்கு பிடிச்ச பாட்டு தான் இப்போ போட போறோம். அந்த புஷ்பாவுக்காக சாமி வாயா சாமி அந்த பாட்டை தான் இப்போ கொடுக்க போறோம். சூப்பரா யாருக்கெல்லாம் மேடை ஏறி டான்ஸ் பண்ணணும், வாங்க வாங்க வாங்க, தாராளமா வாங்க. சூப்பரா மேடை போட்டு கொடுத்துருக்காங்க இன்னைக்கு நம்மளுடைய மரியாதைக்குரிய எம் ராமசாமி ஐயா கௌரி அம்மா அவர்கள்.
மெதுவா வரணும், மெதுவா மெதுவா.
ஆமா, உங்களுக்காகவே போடப்பட்ட மேடை தான். வாங்கம்மா, அப்படியே விடுங்க விடுங்க, அப்படி பிள்ளைய வரட்டும். ம் ஆமாம், ஒரு 5வது 4வது, இன்னும் சொல்லப்போனால் 6வது கூட வரலாம்.
ஏன் ஏதோ நோட்டு புத்தகம் கொடுக்க போறீங்களா? 5வது
இல்லைம்மா, வரலாங்கிற, நம்ம போகலாமான்னு வயதுக்காக சொல்கிறேன்.
வயதுக்காக சொல்றீங்க.
ஆமாம், ரைட்டியா.
நீங்களும் 5வது தான் படிச்சிருக்கீங்களா? இப்படிலாம் பேசினா எப்படின்னு
அவர் 5வது படிச்சிருக்கார்.
இப்ப படிச்சிருக்கணும்.
படிச்சுட்டு இருக்கணும். கரெக்ட். வந்தான் பத்தியா, அல்லு அர்ஜுன் மாதிரி பத்தியா, போஸ்டர் பத்தியா?
இப்ப வரைக்கும் 5வது தான் படிச்சிருக்கிறாராம்.
இங்கே வருமா, தளபதி ஸ்டைலில் போட்டு வந்திருக்காரு தம்பி.
வந்துட்டாங்க. ஆகா, வாங்க வாங்க வாங்க, எல்லாரும் வாங்க வாங்க பசங்க.
வெரி குட். ஓகே, இன்னும் வந்து அப்படியே ஜாயின் பண்ணிக்கிட்டோம் பிள்ளைங்க.
வாடா வாடா வாடா.
ஏன்னா லாங்லேருந்து அங்கேருந்து வர்றாங்க. வாங்க, பெண் குழந்தைங்க இன்னும் வந்தால் நல்லா இருக்கும்.
சூப்பரு,
ஏன்னா உங்களுக்கான பாட்டு தான்.
நல்லா இருக்கு.
ஏன்னா ராஷ்மிகா அப்படி செம்மையாக டான்ஸ்.
அதேதான். எல்லாரும் எதுக்கு வந்திருக்கிறீங்க? டான்ஸ் ஆட.
என்ன அப்படி கேட்குற?
ஏ, எல்லாம் ரெடியா தயாரா இருக்காங்க.
அப்புறம் என்ன,
ஆட தெரியும்ல தம்பி? தம்பி தம்பி எல்லாருக்கும் ஆட தெரியுமா?
ஏன் ஆட தெரியலன்னா?
இல்ல ஆட தெரியலன்னா அதான் ஸ்டெப் சொல்லி கொடுக்கலான்னு பார்த்தேன்.
அப்படியா? அப்படின்னா சொல்லிக் கொடு, இருந்தாலும் எக்ஸ்ட்ரா.
ஆட தெரியாதவங்க யாராவது இருந்தீங்கன்னா, அது குழந்தைங்களா இருக்கட்டும் இல்ல கீழே இருக்கவங்களா இருக்கட்டும், ஆட தெரியாதவங்க யாராவது இருந்தீங்கன்னா நீங்க எல்லாம் ஆடுறது மாதிரி ஒரு சிம்பிளான ஒரு ஸ்டெப் இருக்கு.
ம் ஓ அப்படியா?
சுமாரான ஸ்டெப் தம்பி, யாரு வேணா ஆடலாம் அந்த மாதிரி ஒரு ஸ்டெப்பு.
அப்படின்னா சொல்லிக் கொடுமா, கற்றுக்கட்டும்.
அதை மட்டும் சொல்லி கொடுக்குறேன், கத்துக்கங்க சரியா?
ஆ, வைங்கப்பா வைங்கப்பா வைங்கப்பா, எல்லாரும் வைங்க.
எப்படி வச்சுக்கங்க கையா. ரெடி? ஆட தெரியாதவங்க ஆடக்கூடிய சுமாரான ஸ்டெப் இதோ உங்களுக்காக.
ஆ, இது பின்னாடியா?
ரெடி, 1 2 3 ஸ்டார்ட்.
இருங்கடா, இருங்கடா, இருமா.
தம்பி
இதைத்தான் ஆட தெரியாத ஆடுற ஸ்டெப்னு சொன்னியா? ஹலோ, நாங்களும் எவ்வளவு பெரிய டான்ஸ்.
ஆஹா, இது உங்க ஸ்டெப் இல்ல.
ஏய் ஒட்டன்னு வச்சுக்க.
ஏய் அக்கா, வீட்டுலலாம் ஒட்டடை அடிக்கணும்னு வைங்க, ஒரு பாட்டை போட்டுட்டே போதும் எங்க வீட்டுக்காரர்
ஏய் இல்ல இல்ல, வீட்டுக்கு வா, வீட்டுக்கு வாங்குறேன்.
இப்படியே போய் எல்லா ஒட்டடையும் கிளியரா அடிச்சிருவார். நல்ல மனுஷன்.
அதான் வீட்டுக்கு வா. அதுக்கப்புறம் இந்த வேலையெல்லாம் நீ தான் பார்க்கணும்.
சரி, அப்படிலாம் சொல்லக்கூடாது.
ஆ
தம்பி நல்ல டான்ஸ் ஆடுங்க, தெரியலன்னா
ஏய் திரும்ப பாரு, பாட்டுக்கு வாமா, பாட்டுக்கு வாமா.
ஓகேடா தம்பி. இதோ அந்த பாடல் உங்களுக்காக.
ஓகே அம்மா வாங்கடா, முன்னாடி வாங்க, முன்னாடி வந்து ஆடுங்க.
இன்னும் அந்த பிரச்சனை முடியலையா? லைட்ஸ் வந்து பின்னாடி போடணும் முன்னாடி போடணும், இந்த பக்கம் பிரச்சனை நடந்துருக்கு, வேற ஒண்ணும் இல்லை.
ம் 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 ஓகே, அந்த புஷ்பா திரைக்காக மரியாதைக்குரிய நம்மளுடைய தேவிஸ்ரீ பிரசாத் சார் அவருடைய இசையில, நம்மளுடைய அல்லு அர்ஜுன் சாருடைய நடிப்பில், சுகுமார் சார் இயக்கத்தில், நம்மளுடைய ராஷ்மிகாவுடைய நடனத்தில் வந்து அந்த பாடலை ராஜலட்சுமி இதை உங்களுக்காக வழங்கி சிறப்பிக்கிறார்கள் அவருடைய குரலில். ரெடி.
புதுசல கட்டி வந்தோம் புகழ்ந்தனி சொல்லலனா, புதுசல கட்டி வந்தோம் புகழ்ந்தனி சொல்லலனா, சேலைக்கான செலவு வேஷ சாமி, முதலில சிரிக்கும் பூவ கொஞ்சம் நீயும் பார்க்கலனா, பூ மனசு புழுங்கி போகும் சாமி. சாமி சாமி வயசாமி மன்மத சாமி மந்திர சாமி போக்கிற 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 சாமி சாமி வயசாமி மன்மத சாமி மந்திர சாமி போக்கிரி சாமி.
கைதட்டி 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 உற்சாகம் தந்த அத்தனை அன்பு.